Hi hello welcome to SHA Lifestyle. நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ். வாங்க அதுக்கு என்னென்ன பொருள்னு பார்ப்போம். பன்னீர், தனி மிளகாத்தூள், சால்ட், ஃபுட் கலர், கடலை மாவு, அரிசி மாவு. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடலை மாவு போட்டுக்கலாம். அதுக்கடுத்து அரிசி மாவு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் காரத்துக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். சால்ட்டு தேவையான அளவு போட்டுக்கலாம். இது ஃபுட் கலரு, தேவைன்னா போட்டுக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க.
ம்
ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
தண்ணி ஊற்றி பஜ்ஜி மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். பன்னீரை வந்து இந்த மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணிக்கலாம். பன்னீர் கட் பண்ணியாச்சு. இதை எப்படி ஃப்ரை பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பில் கடாயை வச்சாச்சு. கடாய் ஹீட் ஆகட்டும். இப்போ கடாய் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் காஞ்சிடுச்சு. இப்போ பன்னீரை இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ஆயிலில் போட்டு பொரிச்சுக்கலாம். நம்மளோட பன்னீர் குக் ஆகிடுச்சு. இதை எடுத்துடலாம்.
நம்ம பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.
பாய்.